ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பூரி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். பூரி பிடிக்காதவங்களே யாருமே இருக்க முடியாதுங்க. அதுவும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா பூரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூரியை நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ஆறுனதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக சிகப்பு சோயா பீன்ஸும் உருளைக்கிழங்கும் வச்சு குருமா பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த 4 உருளைக்கிழங்குல 2 உருளைக்கிழங்கை நம்ம பூரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அது கூடவே நான் ஒரு 150 சோயா பீன்ஸ் பயறு போட்டிருக்கேன், சிகப்பு சோயா. நீங்கள் ஒயிட் கலர் பட்டர் பீன்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குருமாவுக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய், இஞ்சி, பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, ஒரு 10 முந்திரி பருப்பு, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த குருமா நல்லா வெள்ளையாக தான் வைக்க போகிறோம். மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடான உடனேமே ரெண்டே ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு மசாலா கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பயரை உள்ளே சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல 2 உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு இதோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ தண்ணியோட அளவை நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவுக்கு ஊற்றிக்கலாம். கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ குருமா சூப்பராக தயாராகிருச்சு. கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க இப்போ பூரிக்கு மாவு பிசைகிறத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். வறுத்த ரவை தாங்க, நீங்கள் வறுக்காத ரவை வறுத்த ரவை எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே கசூரி மேத்தி எடுத்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது பூரிக்கு அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்குல ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சுட்டு இந்த மாவோடு சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த மசாலா, உருளைக்கிழங்கு, ரவை எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம நல்லா கைகளால் எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. அதே மாதிரி 2 உருளைக்கிழங்கு போதுமான அளவுங்க. உருளைக்கிழங்கை நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா பூரிக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஸோ இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பூரி மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் நல்லா கட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிச்சுலாம் பிசைய தேவையில்லைங்க. நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பூரி நல்லா மொறு மொறுன்னு வந்துருங்க. இப்போ நம்ம இதை தேவையான உருண்டைகளாக உருட்டி வச்சு தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா சூப்பராகவே தேய்க்க வரும். நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேய்ச்சிக்கலாம். நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும் பாருங்கள். இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடான உடனேயுமே நம்ம ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுக்க போகிறோம். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. பூரி சுடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் டக்கு டக்குன்னு சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உப்பலாக பூரி சூப்பராக புசு புசுன்னு வந்திருக்கு. இந்த மசாலா பூரியோடு நீங்கள் வெறும் தயிர் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா பூரியோட டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், மசாலா பூரி பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதில் நம்ம உருளைக்கிழங்கு மசாலாலாம் சேர்த்ததுனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது ரொம்ப நேரம் ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால பூரி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஒரு பூரியை எடுத்து பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறமும் இதே மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.